அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீனவர் காலனியினூடாக சந்தித்திருக்கின்றோம். உலகெங்கும் பரந்து வாழும் சகோதர சகோதரிகளுக்கு அகிலத்தின் அன்பான இதயங்கனிந்த ஈத் திருநாள் நல்வாழ்த்துக்கள். அன்பையும் அகிம்சையையும் சத்தியத்தையும் தன்னை போல எல்லோரையும் நேசிக்கக்கூடிய சகோதரத்துவத்தையும் உயர்ந்த தியாகத்தையும் கருணையையும் ஏற்படுத்தக்கூடிய அல்லது அனைத்தின் உடைய மொத்த வடிவமாக திகழக்கூடிய இந்த ஈத் திருநாளில் நீங்கள் எண்ணிய எண்ணங்கள் எல்லாம் ஈடேற வேண்டும். உங்கள் வாழ்க்கையில் மிக பெரிய அளவில் நீங்களுடைய கனவுகள் நனவாக வேண்டும். உங்களை சூழ்ந்திருக்கும் இருள் அனைத்தும் அகன்று ஒளி வீச வேண்டும். உங்கள் அனைவருடைய வாழ்விலும் நல்ல விடயங்கள் எல்லாம் மலர வேண்டும் என எல்லோருக்கும் பொதுவான அந்த இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய திருநாள் அது சார்ந்து நடைபெற்றிருக்கக்கூடிய விடயங்கள், அதைத் தொடர்ந்து காசாவிலும் பிராந்தியத்திலும் நடைபெற்ற மிக முக்கியமான சம்பவங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். காணொலிக்கு செல்வதற்கு முன்பாக இந்த திரையில் தெரியக்கூடிய வீடியோ பதிவை நீங்கள் பார்க்கலாம். ஸ்பெயினில் இருக்கக்கூடிய சமிக்கை விளக்குகளில் ஸ்டாப் இஸ்ரேல் ஃப்ரீ காசா என்பதை பச்சை விளக்கிலும், ஸ்டாப் இஸ்ரேல், இஸ்ரேலை நிறுத்துங்கள், இஸ்ரேலின் இனப்படுகொலை நிறுத்துங்கள் என்று சாரப்பட அதை சிவப்பு விளக்கிலும் காட்சிப்படுத்தி இருக்கின்றார்கள். காசா மக்களுக்காக, பலஸ்தீன் மக்களுக்காக உலகெங்கும் இருக்கக்கூடிய மனிதநேயம் சார்ந்த மக்கள் பல்வேறுபட்ட விடயங்களை செய்து வருவதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இது ஒரு ஐரோப்பிய தேசமாக இருந்தாலும் ஸ்பெயினின் சமிக்கை விளக்குகளில் எல்லாம் இஸ்ரேலை நிறுத்துங்கள், காசாவை விடுவியுங்கள், அவர்களை வாழ விடுங்கள் என்பதைப் போல இந்த சமிக்கை அமைந்திருக்கின்றது. இதைத்தான் நீங்கள் திரையில் பார்த்திருக்கின்றீர்கள். அடுத்து காசாவில் இன்றைய நாளில் ஈத் திருநாளை உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய முஸ்லிம்கள் கோலாகலமாக கொண்டாடி கொண்டிருக்கின்றார்கள். மிகப்பெரிய அளவில் அங்கு கொண்டாட்டங்களும் மகிழ்ச்சியும் அனைவரும் ஒன்று கூடி இருக்கக்கூடிய ஒரு நிலையும் இருந்தாலும் கூட காசாவில் இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகளின் பாலஸ்தீன சகோதரர்களுடைய நிலைமை என்னவோ துயரமாகத்தான் இருக்கின்றது. இந்த ஈத் திருநாளில் காசாவில் இருக்கக்கூடிய இஸ்லாமிய மக்கள் துக்கம் மற்றும் அழிவுக்கு மத்தியில் ஈத் பண்டிகையை கொண்டாடுகின்றார்கள். இஸ்ரேலினுடைய காட்டு மிராண்டித்தனமான தாக்குதல்கள் தொடர்ந்து கொண்டே இருக்கின்றன. இடிபாடுகளுக்கு மத்தியிலும் உடைந்து கிடக்கும் தங்களுடைய வீடுகளுக்கு முன்பாகவும் கட்டிட குவியல்களாக இருக்கக்கூடிய குவியல்கள் அவர்கள் வாழ்ந்த நகரம் ஸ்டேலின் ஆக்கிரமிப்பு இராணுவத்தினரால் இந்த சியோனிச இனப்படுகொலை கும்பலால் தரைமட்டமாக்கப்பட்டு அவர்கள் வாழ்ந்த நிலங்கள், அவர்கள் வாழ்ந்த பூமி கற்குவியல்களாக மாற்றப்பட்டிருக்கின்றது. அந்த கற்குவியல்களுக்கு முன்பாக இருந்து அவர்கள் இந்த ஈத் திருநாள் தொழுகை செய்யக்கூடிய காட்சிகளையும், அந்த நிலையில் கூட அவர்கள் அந்த ஈத் திருநாளை கொண்டாடுவதற்காக அங்கிருக்கக்கூடிய மக்கள் ஒன்றிணைந்து இருக்கக்கூடிய காட்சிகளையும் பார்க்கும் பொழுது நிச்சயமாக மனதுக்கு இந்த ஈத் திருநாள் கொண்டாட்டங்களை கடந்து ஒரு துக்கம், துயரம், ஒரு நெகிழ்ச்சி ஏற்படுவது அனைவருக்கும் ஒரு தவிர்க்க முடியாததாக மாறியிருக்கின்றது. உலகம் முழுவதும் இந்த இஸ்லாம் மக்கள், முஸ்லீம் மக்கள் இந்த ஈத் திருநாளை மிக பெரிய அளவில் அனுஷ்டிக்கின்ற பொழுது காசா மக்கள் நாளை நாங்கள் இருப்போமோ இல்லையோ என்று தெரியாத ஒரு நிலையில் ஸ்டேலினுடைய படைகளினுடைய ஆக்கிரமிப்பினுடைய குண்டு வீச்சு எப்போது எந்த நிமிடத்திலும் தங்கள் உயிரை காவு வாங்கிவிடும் என்ற அச்சத்திலே தங்களுடைய அன்புக்குரியவர்கள் பலர் இறந்திருக்கின்றார்கள். அவர்களின் நினைவுகளிலே இந்த ஈத் திருநாளை கழிக்கின்றார்கள். அடுத்து வரும் இந்த ஈத் திருநாளிலாவது, அடுத்து வரக்கூடிய நாட்களிலாவது இந்த காசாவில் அவர்களுடைய மரண ஓலம் அகன்று, இருள் அகன்று, மரணங்கள் அகன்று ஒரு நிம்மதியான அமைதியான ஒரு வாழ்க்கை அவர்களுக்கு ஏற்பட வேண்டும். இந்த ஆக்கிரமிப்பு படைகள் இனப்படுகொலை செய்யும் கொடூரமான இந்த நெதன்யாகுவும் நெதன்யாகுனுடைய அரசாங்கமும் இறை தண்டனையின் ஊடாக அகற்றப்பட வேண்டும். இந்த கொடூரர்களின் உடைய அட்டூழியங்களிலிருந்து அந்த மக்கள் விடுதலை பெற வேண்டும். ஃப்ரீ பாலஸ்தீன், பாலஸ்தீனம் சுதந்திர தேசமாக மலர வேண்டும். அந்த சுதந்திர தேசத்திலே அவர்கள் இனிவரும் பண்டிகைகளை, திருநாட்களை நல்ல முறையில் கொண்டாட வேண்டும். இதுதான் எங்களுடைய பிரார்த்தனையாக இருக்கின்றது. எனவே அந்த மக்களினுடைய நிலையை நாங்கள் அதிகமாக காசாவில் கண்ட காட்சிகள் அல் ஜசீரா ஒளிபரப்பியிருக்கின்றார்கள். அவர்கள் தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்களை நாங்கள் சொல்ல முடியாத அளவுக்கு பல துயரமான சோகமான விடயங்களை அந்த மக்கள் பகிர்ந்திருக்கின்றார்கள். பலர் கூறுகின்றார்கள், கடந்த திருநாளில் எங்களுடன் இருந்த எங்கள் தாய் இல்லை, தந்தை இல்லை, சகோதரர்கள் இல்லை, எங்கள் பிள்ளைகள் இல்லை, எங்கள் நண்பர்கள் இல்லை, உறவினர்கள் இல்லை என்று எங்குமே அவர்களுடைய நினைவுகள் ஒரு மிக பெரும் துயரம் நிறைந்த நினைவுகளாகத்தான் காசா முழுவதும் இருக்கின்றது. எனவே இந்த காசா மக்களின் துயரை நீக்குவதற்கு ஒட்டுமொத்த உலகமும் ஒன்று திரள வேண்டும். ஸ்டேலின் ஆக்கிரமிப்புக்கு, அடாவடித்தனத்துக்கு, அட்டூழியத்துக்கு, இனப்படுகொலைக்கு, போர்க்குற்றங்களுக்கு ஒரு முற்றுப்புள்ளியை அனைவரும் போட வேண்டும். அதற்கு எல்லாம் வல்ல இறைவன் துணை நிற்க வேண்டும் என்ற செய்தியோடு அடுத்து நாங்கள் அடுத்த செய்திகளை பார்க்கின்ற பொழுது, இஸ்ரேல் இராணுவத்தில் 25,000க்கும் மேற்பட்ட இராணுவத்தினரின் பற்றாக்குறை இருப்பதாக இஸ்ரேல் இராணுவத்தின் செய்தி தொடர்பாளர் தெரிவித்திருக்கின்றார். காசாவில் போர் உச்சக்கட்டமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இஸ்ரேல் இராணுவம் போரை தீவிரப்படுத்தி இருக்கின்றார்கள். அனைத்து படையணிகளையும், ஏறக்குறைய இஸ்ரேலிய இராணுவத்தில் இருக்கக்கூடிய அத்தனை படையணிகளையும் காசாவுக்குள்ளே களமிறக்கி இருக்கின்றார்கள். இருந்த போதிலும் காசாவை முழுமையாக வெற்றி கொள்ள முடியவில்லை. ஆக்கிரமிப்பு படைகள் கடந்த வாரத்தில் மிகப்பெரிய இழப்பை சந்தித்திருக்கின்றார்கள்.
அல்கசாம் அல்குட்ஸ் படைப்பிரிவினரின் கன்னிவெடி தாக்குதல்கள், பொறிவெடி தாக்குதல்கள், நேரக்கணிப்பான் குண்டுகள், அல்ஜாசின் 105 தாக்குதல்கள் என மிகப்பெரிய இழப்பு. கடந்த ஒரு வாரம் 10 நாட்களுக்குள் மட்டும் 50க்கும் மேற்பட்ட இஸ்ரேலிய இராணுவத்தினர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். எனவே இந்த சூழ்நிலையில் இஸ்ரேல் இராணுவத்தினர் அங்கு 25,000க்கும் மேற்பட்ட இராணுவ தங்களுக்கு தேவை என்று அறிவித்திருக்கின்றார்கள். ஏற்கனவே போர் முனைக்கு திரும்புவதற்கு இந்த ரிசர்வ் படை என்று சொல்லக்கூடிய தேவைப்பட்டால் போர் செய்வதற்கு தயாராக இருக்கக்கூடிய இராணுவ வீரர்கள் பெரிய அளவில் பின்னடிக்கின்றார்கள். ஒன்று, காசாவில் சிக்கலான சூழ்நிலையில் அவர்கள் உயிரிழந்து போவது ஒரு நிலை. இன்னொரு நிலை, தங்களுக்கு இருக்கக்கூடிய மனசாட்சியின் பிரகாரம் இஸ்ரேல் இராணுவத்துக்குள்ளேயே ஒரு பிரிவினர் இது நெதன்யாகு என்ற தனியொருவனினுடைய அரசியல் அபிலாசைக்கான யுத்தமே தவிர இஸ்ரேல் மக்களுக்கான யுத்தம் கிடையாது. இவர்கள் வேண்டுமென்றே பாலஸ்தீனர்களை கொன்று குவிக்கின்றார்கள். ஏற்கனவே இஸ்ரேலுடைய ஜனநாயக கட்சியினுடைய தலைவர் ஒரு இஸ்ரேலியர் குறிப்பிடுகின்றார், அல் கோலான் என்ற ஒரு தலைவர் குறிப்பிடுகின்றார், இஸ்ரேல் செய்வது போர்க்குற்றம், குழந்தைகளை கொள்வதை ஒரு பொழுதுபோக்காக இஸ்ரேல் இராணுவம் செய்கின்றது என்று. இந்த நிலையை சிலர் உணர்ந்து கொண்டார்களோ ரிசர்வ் படைகள் பெரிய அளவில் பின்னடிக்கின்றார்கள் போருக்கு செல்வதற்கு. இதன் காரணமாக 25,000 பேர் உடனடியாக தேவை என இஸ்ரேல் இராணுவத்தினுடைய செய்தி தொடர்பாளர் குறிப்பிடுகின்றார். அது மட்டுமல்ல, இராணுவ செய்தி தொடர்பாளர் பிரிகேடியர் ஜெனரல் எஃப் டெஃப்ரின் கூறுகையில், காசாவில் நடக்கும் போர் மிக சிக்கலான போராக மாறியிருக்கின்றது. மிகப்பெரிய அளவில் அங்கு இராணுவத்தினர் போராடி கொண்டிருக்கின்றார்கள். முதலில் இது நாங்கள் விரைவாக காசாவை வெற்றி கொண்டு விடுவோம், காசாவில் 90% வெற்றி பெற்று விட்டோம், ஹமாஸை அழித்து விட்டோம் என்று கூறியவர்கள் இப்போது சிக்கலான போராக இது மாறியிருக்கின்றது. 25,000 பேர் உடனடியாக தேவை என்று கூறுவது அங்கு போர்க்களத்தில் இஸ்ரேல் இராணுவம் பின்னடைவை சந்தித்திருக்கின்றார்கள். ஆட்களை அதிகமாக எதிர்பார்க்கின்றார்கள். அவர்கள் எதிர்பார்த்ததைப் போல அங்கு கள நிலைமை இல்லை என்பதை தெளிவுபடுத்தியிருக்கின்றது. அடுத்து இந்த ஈத் திருநாள் அறிவிப்பிலை செய்தியில் ஹமாஸினுடைய செய்தி தொடர்பாளர் அபு ஒபைதா ஒரு கருத்தை வெளியிட்டிருக்கின்றார். இஸ்ரேலின் கொடூரமான ஆக்கிரமிப்புக்குள்ளாகி இருக்கும் பாலஸ்தீன மக்கள் ஒட்டுமொத்த உலகமும் கைவிட்டாலும் கூட தங்களுடைய இனத்தினுடைய விடுதலைக்காக, மண்ணினுடைய விடுதலைக்காக இறுதி வரை எந்த தியாகத்தையும் செய்வதற்காக அவர்கள் நின்று கொண்டிருக்கின்றார்கள். இந்த உலகம் கைவிட்ட போது கூட அவர்கள் இஸ்ரேல் இராணுவத்தின் ஆக்கிரமிப்பை எதிர்த்து இறுதி வரை போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த மக்கள் இந்த நூற்றாண்டில் மிகப்பெரிய ஒரு தியாகம் செறிந்த போராட்டத்தை செய்து கொண்டிருக்கின்றார்கள். முதலில் எங்களுடைய பாலஸ்தீன மக்களுக்கு எங்களுடைய ஈத் திருநாள் தொடர்பான செய்தியை தெரிவிக்கின்றோம். இஸ்ரேலின் ஆக்கிரமிப்பு படைகளின் உடைய ஆக்கிரமிப்பு அகலும் நாள் வெகு தொலைவில் இல்லை. பின்னர் அவர்கள் விடயத்தை கொள்கின்றார்.
கான்ஜூனிஸ், ரஃபா, மத்திய காசா பகுதிகளில் கடந்த சில நாட்களில் இஸ்ரேல் இராணுவத்திற்கு எதிராக எங்களுடைய போராளிகள் மிக பாரிய அளவிலான தாக்குதலை நடத்தியிருக்கின்றார்கள். கான்ஜூனிஸ், ஜபாலியாவில் எதிரி சந்தித்த இழப்புகளை நீங்கள் அறிந்திருப்பீர்கள். இந்த நடவடிக்கைகளின் நீட்டிப்பு இன்னமும் இருக்கும். எல்லா இடங்களிலும் நாங்கள் எங்கள் மண்ணை பாதுகாப்பதற்காக எதிரியை எதிர்கொண்டு நிற்போம். இங்கு இருப்பவர்கள் யாரும் எந்த நிலையிலும் சரணடையப் போவதில்லை. இஸ்ரேல் இராணுவத்துக்கு எதிராக நிற்பார்கள் என்று தெரிவித்திருப்பதுடன் இந்த ஆக்கிரமிப்பு படைகள் உடனடியாக தங்கள் தவறை உணர்ந்து கொண்டு காசா மண்ணை விட்டு வெளியேற வேண்டும். இல்லாது விட்டால் இங்கு இருக்கக்கூடிய இஸ்ரேலிய இராணுவத்தினர் காசாவுக்குள் நுழைந்தவர்கள் சவப்பெட்டிகளில் டெல் அவிவுக்கு இஸ்ரேலுக்கு திருப்பி அனுப்பப்படுவார்கள். அவர்கள் தங்களுடைய மகன்களை மகள்களை சவப்பெட்டிகளில் பார்ப்பதற்கு நீங்கள் தயாராக இருக்கின்றீர்களா என அந்த பெற்றோர்களுக்கு ஒரு அறிவிப்பை விடுத்திருப்பதுடன், உங்கள் மகன் மகள்கள் உங்களோடு இருக்க வேண்டும் என்றால், அவர்கள் சவப்பெட்டிகளில் வருவதை தடுக்க வேண்டும் என்றால் அவர்களை போர் முனையிலிருந்து அழைத்துக் கொள்ளுங்கள், அல்லது காசாவின் இனப்படுகொலை போருக்கு அனுப்ப வேண்டாம் என அபு ஐதா ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கின்றார். இம்முறை ஹமாஸினுடைய தாக்குதல்கள் கடந்த 10 நாட்களாகவே அதிகரித்திருக்கின்றது. இஸ்ரேல் இராணுவம் இழப்புகளை சந்தித்திருக்கின்றார்கள். இந்த நிலையில் தான் அபு ஐதா குறிப்பிடுகின்றார், அனைவரையும் சவப்பெட்டிக்குள் அனுப்புவோம், நீங்கள் போர் முனையை விட்டு வெளியேறுங்கள் என்ற அறிவிப்பு வெளியாக இருக்கின்றது. அடுத்து ஏமனின் உடைய இராணுவம், ஏமன் படைகளினுடைய செய்தி தொடர்பாளர் பிரிகேடியர் ஜாக்கியா ஷாரி குறிப்பிடுகின்றார், காசாவில் இருக்கும் போராளிகளின் தியாகங்களை நாங்கள் மெச்சுகின்றோம். அல்கசாம் படைப்பிரிவு, அல்குட்ஸ் படைப்பிரிவு, முஜாஹிதீன்கள் மிகப்பெரிய நாடுகளினுடைய ஆதரவோடு செயற்படும் இஸ்ரேலை எதிர்த்து அங்கு போராடி கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு எங்களுடைய இராணுவ வணக்கம். மற்றவர்களால் கைவிடப்பட்டதை அவர்கள் எதிர்கொண்டாலும் கூட அவர்களின் முயற்சிகள் வீரம் மிக்கவை என்று குறிப்பிட்டிருப்பதுடன் ஈத் அல் இந்த திருநாளிலை ஒட்டுமொத்த அரபுலகமும் காசா மக்களின் துயரை புரிந்து கொள்ள வேண்டும். காசாவில் எங்கள் சகோதர சகோதரிகள் மரணித்துக் கொண்டிருக்கும் பொழுது நாங்கள் சுகபோகங்களில் திளைத்திருந்தால் நிச்சயமாக நாங்கள் இறைவனினுடைய தண்டனையில் இருந்து சாபத்தில் இருந்து தப்பிக்கவே முடியாது. இதை இந்த அரபுக்களும் அரபு நாடுகளினுடைய தலைவர்களும் மக்கள்களும் உணர்ந்து கொள்ள வேண்டும். உலகம் முழுவதும் பாலஸ்தீனர்களை கைவிட்டாலும் ஏமன் ஒருபோதும் கைவிட மாட்டார்கள். கவுதி போராளிகள் ஒருபோதும் கைவிட மாட்டார்கள். அவர்களுக்காக இறுதி வரை நாங்கள் எங்களுடைய கரங்களை தூக்குவோம், அவர்களுக்காக இறுதி வரை ஆக்கிரமிப்பை எதிர்த்து போராடுவோம் என்று கவுதி படையின் உடைய ஒரு செய்தி குறிப்பும் இந்த ஈத் திருநாளில் வெளியாக இருக்கின்றது. அடுத்து ஈரானின் உடைய அதிஉச்ச தலைவர் அயதுல்லா அல் ஹமேனி வெளியிட்டிருக்கக்கூடிய ஈத் திருநாளில் என்றுமே காண முடியாத ஒரு மனித படுகொலையை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் இந்த உலகம் அமைதியாகத்தான் இந்த படுகொலையை கடந்து கொண்டிருக்கின்றது. இந்த சியோனிசம் இந்த இஸ்ரேல் எனும் தேசம் எவ்வளவு கொடூரமானது என்பதை இன்று உலகம் கண்கூடாக பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். எனவே இந்த இஸ்ரேலுக்கு எதிராக இன்று பல்வேறுபட்ட நாடுகளில் இருக்கும் மக்கள் எல்லாம் கிளர்ந்தெழுந்திருக்கின்றார்கள். ஆனால் அரபுலக நாடுகள் இன்னமும் அமைதியாக இருப்பது மிக பெரும் சோகத்தையும் வியப்பையும் ஏற்படுத்துகின்றது. எனவே இஸ்ரேலுடனான அத்தனை உறவுகளையும், பொருளாதார உறவுகளாக இருக்கலாம், ராயதந்திர உறவுகளாக இருக்கலாம், அனைத்து உறவுகளையும் நீங்கள் இந்த ஈத் திருநாளில் துண்டித்துக் கொள்ள வேண்டும். இஸ்ரேல் என்ற நாட்டை தனிமைப்படுத்த வேண்டும். இனப்படுகொலைக்கு அவர்களுக்கான தண்டனையை பெற்றுக் கொடுக்க அனைத்து இஸ்லாமிய நாடுகளும் ஒன்று சேர வேண்டும் என்ற ஒரு அறிவிப்பை ஈரானின் சுப்ரீம் லீடர் அயதுல்லா அல் ஹமேனி அவர்கள் விடுத்திருக்கக்கூடிய செய்தியும் இன்றைய நாளில் வெளியாக இருக்கின்றது. அடுத்து பெய்ரூட்டினுடைய தெற்கு புறநகர் பகுதியில் ஹிஸ்புல்லா இலக்குகள் மீது இஸ்ரேல் நடத்திய வான்வழி தாக்குதலில் ஹிஸ்புல்லாவினுடைய இலக்குகள் மட்டுமல்ல, லெபனானில் இருக்கக்கூடிய அடுக்குமாடி குடியிருப்புகள், சிவிலியன் கட்டடங்கள் மிகப்பெரிய அளவில் சேதமடைந்தன. அது தொடர்பான விடயங்களை நாங்கள் ஏற்கனவே பேசியிருந்தோம். இந்த சூழ்நிலையில் தான் இஸ்லாமிய விடுமுறையான ஈத் அல் அதாவுக்கு சற்று முன்பு நடந்த ஊடகவியலாளர்கள் சந்திப்பில் லெபனானின் உடைய இராணுவத்தின் உடைய செய்தி தொடர்பாளர் பேசுகின்றார். இஸ்ரேலின் உடைய நடவடிக்கைகள் போர் நிறுத்தத்தை முழுக்க முழுக்க மீறுவதாக அமைந்திருக்கின்றன. போர் நிறுத்த ஒப்பந்தத்தை குறைமதிப்புக்கு உட்படுத்துவதாக தெரிகின்றது. இஸ்ரேல் வெளியேற்ற எச்சரிக்கைகளை வெளியிட்ட போதிலும் தாக்குதல்களின் நேரம் உள்ளூர் மக்களிடையும் மிகப்பெரிய சீற்றத்தை தூண்டியிருக்கின்றது. எதிர்கால தாக்குதல் மற்றும் கண்காணிப்பு தேடல் முயற்சிகளில் தங்கள் ஒத்துழைப்பை முடிவுக்கு கொண்டு வரக்கூடும் என்று லெபனான் அதிகாரிகள் எச்சரித்திருப்பதுடன் இஸ்ரேல் போர் நிறுத்தத்தை தொடர்ச்சியாக மீறுவதாகவும் குற்றம் சாட்டியிருக்கின்றார்கள். எனவே லெபனானில் இஸ்ரேலின் ஆக்கிரமிப்புக்கு ஆதரவாக ஹிஸ்புல்லாவின் ஆயுதங்களை களைந்து கொண்டிருக்கும் கோழைத்தனமான லெபனான் இராணுவம் தற்போது இஸ்ரேலினுடைய படைகள் போர் நிறுத்தத்தை மீறி இருக்கின்றார்கள், தொடர்ந்து சிவிலியன் இலக்குகளை தாக்குகின்றார்கள், லெபனானின் வளர்ச்சியை தடுக்கின்றார்கள் என்றெல்லாம் கூறியிருக்கின்றார்கள். இது வெறும் ஊடகத்திற்காக அறிக்கைக்காக அல்லாமல் உண்மையில் இஸ்ரேலுக்கு எதிராக, இஸ்ரேல் இராணுவத்தினுடைய அட்டூழியங்களுக்கு எதிராக ஒரு லெபனான் இராணுவம் ஒரு நிலைப்பாட்டை எடுப்பார்களா? குறைந்தபட்சம் இஸ்ரேலை எதிர்த்து போராடாவிட்டாலும் கூட இஸ்ரேலை எதிர்த்து போராடக்கூடிய அங்கிருக்கும் போராளிகளுக்கான தடைகளை, எதிர்ப்புகளை அவர்கள் கைவிடுவார்களா என்பதெல்லாம் மிகப்பெரிய கேள்வி. இருந்த போதிலும் வழமைக்கு மாறாக லெபனானில் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை இஸ்ரேல் மீறி தொடர்ந்து செயற்பட்டால் அடுத்து வரும் விளைவுகள் மிகவும் பதற்றமான அல்லது சிக்கலான நிலையை ஏற்படுத்தும் என லெபனான் இராணுவம் சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளமையும் இங்கே குறிப்பிடத்தக்க விடயமாக இருக்கின்றது. அடுத்து இன்றைய தினம் இத்தாலியினுடைய தலைநகர் ரோமில் காசாவில் பாலஸ்தீனர்களுக்கு ஆதரவாக ஒரு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் நடைபெறுவதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. 50,000க்கும் மேற்பட்ட மக்கள் இதில் கலந்து கொள்வார்கள் என எதிர்பார்க்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்தாலிய யூத சமூகத்திடமிருந்து மிகப்பெரிய அளவிலான கண்டனத்தை இஸ்ரேல் பெற்றிருக்கின்றார்கள். ஏற்கனவே பெல்ஜியத்தில் நேற்று நடைபெற்ற போராட்டத்தில் நெதன்யாகு தன்னுடைய படுகொலைக்கு யூதர்கள் என்ற அடையாளத்தை பயன்படுத்துவது ஒட்டுமொத்த யூதர்களுக்கும் வெட்கக்கேடான விடயம் என்பதை அவர்கள் தெரிவித்தார்கள்.
பெல்ஜிய போராட்டத்தில், இன்று இத்தாலியிலும் அதே போன்ற ஒரு போராட்டம் மிகப்பெரிய அளவில் மக்கள் அணி திரளலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது. எனவே தொடர்ச்சியாக இஸ்ரேலுக்கு எதிரான போராட்டங்களும் உலகரங்கில் அதிகரித்து கொண்டுதான் இருக்கின்றன. ஆனால் இஸ்ரேலின் இனப்படுகொலையை எந்த வழியில் நிறுத்த வேண்டும், இதற்காக குரல் கொடுக்க வேண்டிய வலிமைமிக்க நாடுகள் எல்லாம் இன்னமும் இஸ்ரேலுக்கு எதிராக கொடுக்கும் அழுத்தம் போதாது என்பதுதான் மனித உரிமை ஆர்வலர்களுடைய கருத்தாக இருக்கின்றது. அடுத்து நேற்றைய தினம் லாஸ் ஏஞ்சல்ஸ் நகர மையத்தில் திடீரென அமெரிக்காவுடைய புலனாய்வு பிரிவினரும் போலீசாரும் இணைந்து மிகப்பெரிய அளவில் அங்கிருக்கக்கூடிய வேறு நாடுகளில் இருந்து குடியேறியவர்கள் அல்லது குடியேற்றவாசிகளுக்கு எதிராக மிகப்பெரிய கைது நடவடிக்கைகள் மற்றும் அவர்களுக்கு எதிரான சோதனைகளை மேற்கொண்டதால் அங்கிருக்கக்கூடிய மக்கள் மிகப்பெரிய அளவில் சீற்றமடைந்து மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தி இருக்கின்றார்கள். அந்த போராட்டம் ஒரு கட்டத்தில் அங்கிருக்கக்கூடிய அமெரிக்க போலீசாருக்கும் அவர்களுக்கும் இடையில் ஒரு மோதலாக வெடித்திருக்கின்றது. அவர்கள் ஃபிளாஷ் பேங்க்ஸ், பெப்பர் ஸ்ப்ரே போன்றவற்றை பயன்படுத்தி அங்கே இருக்கக்கூடிய போராட்டக்காரர்கள் மீது தாக்குதல் நடத்தி இருக்கின்றார்கள். போராட்டத்தை தலைமை தாங்கி இருக்கக்கூடிய தொழிலாளர் தலைவர் டேவிட் கர்டா, ட்ரம்பினுடைய நிர்வாகம் மனிதநேயமற்ற முறையில் குடியேற்றவாசிகள் விடயத்தை கையாள்கின்றார்கள். எந்தவித முன்னறிவிப்புகளுமின்றி இரவில் கூட அவர்கள் கைது செய்யப்படுகின்றார்கள். அவர்கள் நீதி விசாரணைகளின்றி தடுத்து வைக்கப்பட்டிருக்கின்றார்கள். வழக்குகள் அவர்களுக்கு சரியாக தாக்கல் செய்யப்படவில்லை. எனவே சட்டவிரோத குடியேற்றவாசிகளாக இருந்தாலும் கூட அவர்களும் மனிதர்கள்தான் என்பதை இந்த ட்ரம்ப் நிர்வாகம் உணர்ந்து கொள்ள வேண்டும், மனிதநேயத்துடன் செயற்பட வேண்டும் என்று கோரிக்கை விடுத்திருக்கின்றார்கள். ட்ரம்பினுடைய நிர்வாகம், அமெரிக்க அரசு மனிதநேயத்துடன் செயற்படுமா இவர்கள் கோரிக்கை விடுக்கின்றார்கள். காசாவில் இத்தனை மக்கள் கொல்லப்படும் பொழுதே ஐநாவில் இஸ்ரேல் போரை நிறுத்த வேண்டும் என்று கொண்டு வந்த தீர்மானத்தை தன்னுடைய வீட்டோ மூலம் எதிர்த்து தோற்கடித்தவர்கள் மனிதநேயத்தோடு செயற்படுவார்களா? இருந்தாலும் அமெரிக்காவுக்குள்ளேயே அமெரிக்கர்கள் மனிதநேயத்துடன் சற்று செயற்படுங்கள் என ட்ரம்புக்கு கோரிக்கை விடுத்திருக்கின்றார்கள். அந்த அளவில் தான் அவருடைய ஆட்சி சென்று கொண்டிருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இவைதான் இன்றைய நாளில் வெளியான மிக முக்கியமான செய்தி பதிவுகளாக, நிகழ்வுகளாக பதிவாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக உலகெங்கு நடைபெறும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.